அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவு வந்து மிக முக்கியமாக எதற்காக என்றால் நம்ம சமுதாயத்தில் வந்து பல நொடிகளில் பல சமயங்களில் வந்து வெவ்வேறு தலைவர்கள் ஒவ்வொரு கருத்தை தெரிவித்து அதனால் வந்து பல குழப்பங்கள் ஏற்பட்ட ஏற்படுகிற சூழ்நிலை இருக்கிறது அதனால் முக்கியமாக என்னென்னா நம்ம இளைஞர்களுக்கு என்ன விட்டு செல்ல போகிறோம் என்ற கேள்விக்குறி ஆகிவிடுது ஏன்னா அவங்க எதை வந்து எடுத்துக்கிட்டு முன்னுதாரணமாக எடுத்துகிட்டு போகிறாங்கன்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கிறது அதெல்லாம் தவிர்க்க வேண்டும் என்ற சூழலில் தான் இந்த பதிவு நான் வந்து சுப்பையா முத்துக்குமாரசுவாமின்னு சொல்லிட்டு திருநெல்வேலி தென்னிந்திய சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்தின் மேலாண்மை இயக்குனர் இந்த நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தொடங்கப்பட்டது தொடர்ச்சியாக தமிழுக்காகவும் தமிழர் நலனுக்காகவும் நூல்களை வெளியிடுவதில் பெருமை அடைகிறது அந்த வகையில் வந்து இன்றைக்கி எந்த கருத்து குறித்துன்னா அண்மையில் மக்கள் நீதி மைய தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் வந்து தமிழ் குறித்து ஒரு தகவலை தெரிவிக்க அது வந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கி விட்டார்கள் அவர் வந்து பல அறிஞர் பெருமக்கள் சொன்ன கருத்தை தான் பதிவு செய்தார் அதுக்கு வந்து எதிர்வினை ஆற்றும் வகையில் வந்து பல சூழ்நிலைகள் மாறி இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கொண்டிருக்கிறார்கள் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி குறித்து அந்த காலத்தில் கால்வெல் ஒப்பிலக்கணம் என்று கம்பேரேட்டிவ் ஸ்டடிஸ் ஆஃப் கிராமர் தமிழ் கிராமர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திலே அவர் எழுதினது அதிலெல்லாம் இந்த கருத்து இருக்கிறது அந்த கருத்தை தான் நமது கமலஹாசன் அவர்களும் தெரிவித்தார்கள் உடனே அதற்கு மிக தீவிரமான முறையில் வேறு வேறு விதமாக எதிர்வினையாற்றுகிறார்கள் இது வந்து அதுவும் நம்ம கர்நாடக மாநிலத்தில் அதை ஒரு பெரிய சர்ச்சையாக்கி வருகிறார்கள் அவங்க கருத்து தெரிவித்த வகையில் இவங்க வந்து மறுக்கருத்து தெரிவிக்கலாம் தெரிவிக்கலாம் அது அதோடு நிறுத்திக்கலாம் ஒழிய போய் உடனே அந்த அவங்களுடைய படத்தை வந்து கிழிப்பதோ இல்லை அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம எவ்வளோ மிக முக்கியமான காலகட்டத்தில் நகர்ந்து கொண்டிருக்கணும் என்பதை கவனத்தில் கொண்டு அவர்கள் செயல்பட வேண்டும் நம்ம வளர்ச்சியை நோக்கி போக வேண்டுமென்றால் கருத்தோட நிறுத்தி அதை கருத்து முதல் அது என்றைக்கும் வரவேற்கப்படுகிறது ஏன்னா ஆராய்ச்சியினுடைய குறிப்பில் இருந்துதான் நான் வந்தது இது அந்த வகையில் இந்த மாதிரி சூழல் நடந்துகிட்ருக்கு அதுக்காக தான் இந்த முக்கியமாக இந்த பதிவு அவருடைய கருத்தை வந்து நாங்கள் ஆதரிக்கிறோமோ என்னமோ இல்லை அவர்கள் கமலஹாசன் கமலாசன் அவர்களை ஆதரிக்கிறோம் என்னென்னா அவர் நிலையாக நின்று நிச்சயமாக ஒரு திரைப்படம் வெற்றியிட வேண்டும் என்ற காரணத்துக்காகலாம் இந்த மாதிரிலாம் பேச மாட்டேன் அது எனக்கு நல்லாவே தெரியும் காரணம் அவரே பல நல்ல நூல்களை நம்மிடமே வாங்கி தனிப்பட்ட முறையில் படித்து வருகிறார் அது நமக்கு நல்ல தெரியும் அவங்கள பற்றி நல்லாவே தெரியும் அடுத்ததாக இந்த எதிர்வினை ஆற்றுவதை பற்றி பேசணும்னா மொழி பற்று பற்றி பேசவும் நம்ம பற்று தமிழ் மொழி பற்று வந்து பத்தொம்பதாம் நூற்றாண்டிலே வந்து விட்டுச்சு இந்த ஜஸ்டிஸ் கட்சி அந்த கட்சி தொடக்கம் தியாகராயர் இருக்கும் பொழுதே அந்த மொழி பற்று வருகிறது நம்ம அப்போ கூட தேசியத்தை நம்ம விட்டு கொடுக்காமல் மொழி பற்றி தான் வளர்த்து வந்தோம் அதே நேரத்திலையும் நம்ம வந்து இந்தியை வந்து எந்த வகையிலையும் எதிர்க்கலை பிற மொழிகளை வந்து எதிர்க்கவில்லை நம்ம தலை தமிழுடைய வளர்ச்சிக்கோ இல்லாட்டி நாளை இதுக்கு வந்து இடையூறு ஏற்படும் என்ற நேரத்தில் அதை வந்து நம்ம ஒரு கருத்தளவில் தான் நம்ம அதை எதிர்க்கிறோம் அந்த வகையில் தான் நம்ம இருந்தோம் அது மாதிரி எதிர்வினை பாராட்டுவதிலும் வந்து நம்ம ரொம்ப மிக மோசமான நிலைக்கெல்லாம் போக மாட்டோம் ஏன்னா அது எதற்காக அதை குறிப்பிடுகிறேன் என்றால் அந்த மா நம்ம கர்நாடக மாநிலத்தில் ஒரு வங்கி மேலாளர் வந்து தனக்கு கன்னடம் தெரியாது என்றவுடன் அவர் மிக ம மட்டமான நிலையில் நடத்தப்பட்டார் அந்த வகையில் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது நம்ம எல்லாத்தையுமே பாராட்டி மகிழ்வும் எல்லா இங்கே இங்கே எல்லா ஊர்லேருந்து மக்கள் நம்ம சென்னையிலையோ இல்லை நம்ம தமிழ்நாட்டிலையும் இருக்காங்க எங்கேயுமே விருப்புணர்ச்சியுடன் நம்ம இருக்கவே மாட்டோம் காழ்ப்புணர்ச்சி கிடையாது அதே போல் இன்னும் கேட்டால் மிக மிக சிறப்பாக சொல்ல வேண்டுமெனில் நமது இந்திய ஆட்சி பணியாளர்கள் ஒரு சிலர் பலர் வட இந்தியாவில் வந்தவர்கள் அதே போல் நம்ம காவல்துறையில் அதிகாரிகள் அவர்கள்லாம் மிக சிறப்பாக மிக அழகாக தமிழ் பேசுகிறார்கள் அந்த வகையில் எல்லாமே நல்லா போயிட்ருக்கு நம்ம வந்து என்ன ஒரு கருத்துன்னா முக்கியமாக நம்ம சொல்ல வர்றோன்னா தேசியத்தை ஒட்டியே தான் நம் தமிழ் மீது பற்று வைத்து வருகிறோம் அதே போல் எதிர்வினை ஆற்றுவதிலும் மிக கவனமாக இருக்கிறோம் நம்ம வந்து இப்போ ரொம்ப மோசமான நிலையில் யாரும் நடத்துகிறதில்ல அதே நேரம் நம்ம தமிழ் மொழிக்கு இடையூறு ஏற்படும் என்று ஒரு வரும் வரும் கட்டத்தில் நம்ம வந்து உடனே அந்த ஏனால் இந்த இருமொழி கொள்கை இது எல்லாமே நம்ம தமிழனுடைய வளர்ச்சிக்காக தான் ஏற்பட்டது எப்படின்னா தமிழன் இன்றைக்கி உலகளவில் பறந்து நிற்கிறானா அந்த ஒரு காரணமே இந்த இருமொழி கொள்கை கொள்கையால் தான் மற்ற மொழி கற்க வேண்டாம் என்று சொல்லவில்லை அப்படி பார்த்தீங்கன்னா இந்தி பிரச்சார சபானுடைய தலைமை நிலையம் நம்ம சென்னையில் தான் இருக்குது இங்கே இங்கே பல தமிழர்கள் வந்து இந்தி கற்று வருகிறார்கள் அதெல்லாம் நம்ம யாருமே எதிர்க்கவே இல்லை பள்ளிக்கூடங்களில் ரொம்ப திணித்து பாடங்களை இது பண்ணி அவங்கள வந்து படிப்பு படிக்க முடியாத மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து நானே வந்து இளைஞர்கள் இன்னும் மிக மோசமான நிலையில் ஆக்கப்படுவார்கள் என்பதற்காக தான் இந்த ஒரு இருமொழி கொள்கை அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ அண்மையில் கூட அந்த தேசிய கல்விக் கொள்கை வந்திருக்காத நம்ம வந்து சொல்ல வேண்டும் அதாவது மூணு அஞ்சு எட்டு எல்லா இடத்துலையுமே தேர்வு வச்சு அந்த தேர்வில் மேற்கொண்டு அவர்களால் இந்த தேர்வு தேர்ச்சி பெறவில்லை என்றால் அவர்கள் வந்து படிப்பை முடித்துக்கொள்ள கொள்ள வேண்டும் என்று நம்ம தமிழகத்தில் என்றைக்குமே ப்ளஸ் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வரைக்குமே நம்ம கொண்டு போயிடுவோம் அப்போ என்ன ஆகும்னா மனநிலையில் அவர்கள் வந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்துடுவார்கள் அவங்களுக்கு வந்து அப்படியே ஒரு சிறிய தோல்வி இருந்தாலும் அடுத்து வாழ்க்கையை நோக்கி பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளே நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம் இப்போ என்ன ஆகும் இங்கே கீழில் மீ மூணு அஞ்சு எட்டு இந்த மாதிரிலாம் நம்ம வந்து வடிகட்ட ஆரம்பித்தோன்னா அவங்க வந்து திசை மாறி போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அது வந்து அது மிகவும் வந்து நம்ம நம்ம சமுதாயத்தை பால் செய்தி இதுக்கு வந்து நம்ம எந்த அரசாக இருந்தாலும் வந்து அதெல்லாம் கவனத்தின் கவனம் செலுத்தி தான் அதற்கான நிறைய நியாயமான ஒரு விடையை கண்டுபிடிக்க வேண்டும் இது அந்த இந்த பதிவே வந்து முக்கியமாக நம்ம இளைஞர்கள் வந்து வருங்காலத்தில் நல்ல உணர்வுகளோடு வாழ வேண்டும் நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொண்டு முன்னுதாரணமாக வாழ வேண்டும் என்றதுக்காக தான் இந்த பதிவு செய்யப்பட்டது மற்றபடி வேறு எந்த நோக்கமும் இல்லை நன்றி இல்லை அதை தான் நான் சொன்னேன் எதிர்வினை ஆற்றுவது வந்து கருத்து தெரிவிப்பதோடு இருக்க வேண்டும் இல்லையா படத்தையோ இல்லை திரைப்படத்தையோ ஒரு திரைப்பட கலைஞரையோ அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது இந்த மாதிரி இப்போ நீ அவங்க படம் வந்து நம்ம இங்கே கேஜிஎஃப் வந்தது நம்ம வந்து அவருடைய நடிகரை கொண்டாடினாங்க நம்ம மக்கள் அவ்வளோ சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க அவங்க எல்லாத்துலேயும் கவனம் செலுத்தணும் இந்த மாதிரி இருக்கக்கூடாது நம்மளும் அந்த மாதிரிலாம் நடந்துக்கூடாது இப்போ நம்ம யாரையுமே வந்து கன்னடம் குறை சொல்லவே இல்லை சி அவர் என்ன சொன்னார் மொழி ஆராய்ச்சி இதை நான் சொன்னேன் அதனால தான் இந்த நூலை காமிக்கிறேன் அவங்களாம் குறிப்பிட்டது தான் நம்ம சொன்னோம் அதாவது திராவிட மொழி இந்த நம்ம தமிழ் மொழியில் தான் மற்ற மொழிகள் வந்ததுன்னு குறிப்பிட்டிருந்தாங்க அதை அவர் அங்கே மே மேடையில் தெரிவிக்கிறார் அப்போ கூட சிவராஜ்குமார் பாராட்டு அவருடைய வருகையை பாராட்டி பேசும்பொழுது தான் நான் அதை சொல்கிறாரு ஒளியை மற்றபடி எந்த ஒரு கால் பண்ணச்சு அப்படின்னு தான் ஒரு தவறான எண்ணம் இருந்தால் அவங்களையே அழைக்கப்பட்றாரு அவர் இன்னொன்று கூட சொன்னார் ஒரு இன்னும் மற்றொரு திரைப்படம் சின்ன கண்ணனை பெங்களூரில் வந்து இருக்கும்பொழுது ராஜ்குமாரே வந்து அந்த திரைப்படம் துவக்க விழாவுக்கு வந்து நடத்துனாங்கன்னு அதனால் அது காரணமே சரி மெட்ராஸ் பிரசிடென்சின்னு இங்கேருந்து போனது தானே சினிமாவோ இல்லை எல்லாமே இங்கேருந்து நகர்ந்தது தானே நம்மளுடைய புரசைவாக்கம் குன்றத்தூர் எல்லாமே இங்கேருந்து தான் இன்னும் கேட்டால் என்டிஆர் ராஜ்குமார் எல்லாருமே வந்து அவங்க வீடே இங்கே இருக்குது அதனால் அந்த மாதிரி தவறான எதிர்வனையை ஆற்றக்கூடாது இது என்ன ஆகும் இதனால் வந்து தேசியத்தினுடைய வளர்ச்சி வந்து போகும் அதை வந்து கவனத்தில் செலுத்தணும் இப்போ ஒருத்தர் ஒருத்தர் இப்போ நம்ம இங்கே வந்து அவங்க செய்கிறாங்கன்னு இங்கே நம்ம செய்ய போகிறது இல்லை செய்யவும் கூடாது நம்ம நட்பு பாராட்டுவோம் அவ்வளோதான் அவங்க செய்தால் தவறு அதை உணர வேண்டும் அவங்க தான் அரசு தான் அதை எடுத்து சொல்ல வேண்டும் அந்த அரசு வந்து இது என்ன அது எப்படி இதை நிறுத்தணும்ன்றது அது ஏன்னா இப்போ எப்படின்னா நான் எதுக்கு இதை சொன்னேன்னா பத்தொம்போதாம் நூற்றிலேயே வந்து நம்ம நூற்றாண்டுலேயே வந்து நமக்கெல்லாம் மொழிபட்டு வந்தது ஆனால் நம்ம வந்து மொழி பற்று வந்து மொழி மீது வந்து நம்ம ஒரு அன்பு செலுத்தி மொழியை ஆர்வமாக கற்றுக்கொண்டோம் தமிழிலே பேச வேண்டும் மற்ற பிற மொழி கலக்கக்கூடாது அப்படின்லாம் நம்ம இது பண்ணிக்கிட்டோம் மொழியை அதுக்காக நம்ம துவேசம் பண்ணுறதோ இல்லை மற்ற மொழியாளர்கள் வந்து நம்ம எதிர்க்கிறோம் அதெல்லாம் செய்யலாம் இல்லை அது அவரை தெளிவாக சொல்லியிருக்காரு நான் வந்து தவறாக எதா பேசியிருந்தால் நான் மன்னிப்பு கேட்கலாம் நான் வந்து தவறு தவறாக எதுவுமே நான் பேசலை அந்த கட்டத்தில் வந்து என்னை போய் இப்போ மன்னிப்பு கேட்கக்கூடாது கேட்க செய்கிறதே வந்து அதான் அதை அவங்க எந்த அளவில் புரிஞ்சுக்கிட்டாங்கன்றது தான் இப்போ பெரிய சிரமமாக இருக்குது அவங்க வந்து ஒரு கன்னடத்துக்கு எதிர்ப்பாக இவர் எதுவுமே சொல்லலை ஒரு ஆராய்ச்சியில் செய்து படித்து படித்ததை குறிப்பிட்டார் நீங்கள் செய்தது தவறு அது பேசினது தவறுன்னா அதை கருத்து தெரிவிங்க மக்கள் தெரிஞ்சுட்டு போட்டோம் இப்போது எல்லாமே எதற்காக பொதுமக்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தானே செய்தி தானே எல்லாமே அவர் சொன்னதும் ஒரு செய்தி தான் நீங்களும் செய்தி சொல்லுங்கள் ம மக்கள் புரிஞ்சுக்க போகிறாங்க நாலு இடவில் இன்னும் ஆராய்ச்சி நடைபெறும் இது வந்து இதோட நிறுத்த இல்லை யாருமே இன்றைக்கும் தமிழ் தமிழ்மொழி சிறந்ததுன்னு ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் ஆஃப் தி என்ன இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா தமிழ் தான் சொல்கிறாங்க அது இன்றைக்கி காலகட்டத்தில் நாளைக்கு சொல்ல முடியாது ஆராய்ச்சியாளர்கள் வந்து இன்னும் கண்டுபிடிச்சாங்கன்னா அடுத்த நிலையும் வரும் அந்த உணர்வுகளை வச்சு இந்த மன்னிப்பு கேட்டால் தான் நான் படம் வந்து இங்கே வந்து திரையிடப்படும் அப்படின்னா இது அவங்க தொடர்ச்சியாக தமிழ் படம் அங்கே வருதுனாலே அது வந்து அவங்களோட வழக்கமாக வழக்கமா ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு அவங்க செய்வாங்க இந்த காலகட்டத்தில் இது ஒரு காரணமா அமைஞ்சிருச்சு இல்லை அது வந்து அவங்க ஒன்றே உன்ன மட்டும் புரிஞ்சிக்கல நம்ம என்னைக்குமே வந்து எந்த துறையிலுமே நம்ம வளர்ச்சி அடைஞ்சோன்ற நிலையில வரவே இல்லை நம்ம இன்னும் கேட்டால் திரு கமல்ஹாசன் அவர்களையும் பொழுதெல்லாம் நான் ஒரு மாணவன் தான் என்று குறிப்பிடுகிறார் அது வந்து அவங்களும் அதை தான் நினைக்கணும் மொழியை அதை பாராட்டாம ஒரு இங்கே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா உடனே இந்த திரைப்படம் நல்லா சிறப்பாக போயிடுவோம் ரொம்ப சிறப்பாக எடுத்துருக்காங்க ஏன் அப்படி பார்த்தா கேஜிஎஃப் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னு எல்லாருமே பாராட்டினாங்களே அந்த அதான் அந்த எண்ணம் இன்னும் மாறணும் மாற்றி தான் அவங்களுக்கு நல்லது எல்லாருக்கும் நல்லது நான் என்ன சொல்கிறேன் தேசிய அளவில் பாருங்கள் மாற்றம் இல்லை ரெண்டு இடத்துலேயும் வரணும் இந்த காவேரி பற்றி குறிப்பிடும்போது கூட இங்கேருந்து இருந்து தான் காவேரி போகுது ஆமாம் உண்மைதான் நம்ம அதை வந்து தப்பாக சொல்லலையே நம்ம காவேரி தாய் தான் நம்மளே நம்ம குறிப்பிட்டிருக்கோம் மனநிலையில் மாற்றம் இருந்தால் ஒழிய இந்த படம் இல்லை இன்னும் அடுத்த திரைப்படம் இருந்தாலும் அதை தான் செய்ய போகிறாங்க இன்னும் எத்தனை ஆண்டுகள் இதே மாதிரி தொடர்ச்சி செய்ய முடியும் அது வந்து ஒரு தவறான ஒரு போக்கை வந்து இவங்க தான் கடைபிடித்திருக்காங்க